ஆனால் பாருங்கள், எவ்வளோ அருமையாக மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க. இந்த பயலுக்கு போனால் கொஞ்சம் சோகத்தில் உட்காந்துருக்கான். என்ன காரணம்? நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமேனு வயிற்றுச்சலில் உட்காந்துருக்கான். இவனை மட்டும் நாளைக்கு காலையில் பள்ளிக்கூடத்தில் போகவில்லை பாருங்களே, பைய தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போவாங்க. அதிலும் இந்த 1.5 வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து உங்களை எல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பூங்கொத்தோடு போய் நிற்கிறோம். வந்தவனில் 2 பேர் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரும் சாவறான், அந்த வாத்தியாரெல்லாம் சாவல போல இருக்கும் அப்படிங்கிறான். ஏன்னா அவனுக்கு அதில் சந்தோஷம். சிலர் என்ன பண்ணுறான், ஹெட்மாஸ்டர் போயிருப்பார் அப்படிங்கிறான். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. மக்களை சீரழிப்பது, குடும்ப உறவுகளை பண்பாட்டை சீரழிப்பது, செல்போனா, டிவியா, திரைப்படங்களா, அறிவியல் சாதனங்கள் மக்களை சீரழிக்கிறதா சீர்படுத்துகிறதான்னு ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு தலைப்பு. ஏன்னா இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்போ மனுஷனுக்கு எப்படி என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த கொரோனா காலத்தில் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு தினிசா தெரிஞ்சான். கொரோனா வந்தப்போ தான் எல்லாருமே டாக்டர் ஆகிட்டான். ஆவி புடின்னா, ஒருத்தன் தேங்காய் பாலை குடின்னா, ஒருத்தன் வேப்பங்காலை போட்டு கொளுத்துன்னா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டாக்டர் வேலையெல்லாம் பார்த்தான். கடைசியில் பார்த்தவன் பூரா போய் சேர்ந்துட்டான். அப்படி சிக்கலில் இருந்தான் மனுஷ வாழ்க்கை. ஆனால் ஒரு குடும்பமாக உட்காந்துருக்கிய எல்லாரும் வந்து குடும்பம் குடும்பங்களாக ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான். ஏன் கைதட்டி சொல்லணும்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் தீரணும்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்களை மகிழ்ச்சியில் வச்சுருக்கோம். ஏன்னா தூக்கத்தில் தெரிகிறோம். நான்லாம் இறங்க தெரியாமல் வேறு ஸ்டாப்பில் இறங்கிட்டேன். இவன் போன வாரம் பட்டிமன்றம் முடிஞ்ச போனவன் இறங்கையில் வேற ஒருத்தன் மட்டும் பையன் தூக்கிட்டு இறங்கிட்டான். அவன் முடிய திருடன் திருடனா இல்லைங்க, பட்டிமன்றம் தூக்கத்தில் இறங்கிட்டான். நாங்களாவது பரவாயில்ல, அந்த கீபோர்டு வாசிக்கிறான் பாருங்க. அவசரத்தில் போன வாரம் பொண்டாட்டிக்கு பதிலாக வேற ஒரு பொம்பளையால் இழுத்துருக்கான். வா போவோம் வா போவோம்னு. ஏய் நான் ஓ பொண்டாட்டியில் அப்படி இருக்கு, இல்லை நீ நல்லா இருக்காங்க இழுத்துட்டு அப்படி இருக்கு. அப்படி குழப்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழப்பம்லாம் தீரணும்னா நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான். ஆனால் உண்மையிலே மிகப்பெரிய வான வேடிக்கை, நாமக்கல்லே அதிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. சிவகாசி மாதிரி அடி கொளுத்துறாங்க. அப்படி இருக்கணும். செலவு பண்ணுறது பெருசு இல்லை, மக்கள் பிரமிப்படைகிற அளவுக்கு இந்த விழாவை கொண்டாடுறாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பன் 1ஆம் நம்பர், பெரிய கோடீஸ்வரன். நம்ம சேலத்தில் தான் கம்பெனி வச்சுருக்காரு. இந்த கொரோனாவில் கம்பெனியெல்லாம் மூடி சொல்லிட்டாங்கல்ல, எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் கம்பெனி மூடிட்டு எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராதுனாங்கல்ல, இவரே அடுப்பை பற்ற வைப்பார், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் சொன்னேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிஞ்சிட்டா போல இருக்குது, எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆள் சொன்னார் பாருங்க, இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானா என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள்.
இந்த எங்கள் டீமுக்கே தெரியும் இவ்வளோ ஆச்சரியப்படுறாங்கன்னா என்ன காரணம்? பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். வயித்தெரிச்சலை குழம்புறாங்க. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசு எடுத்தேன், வெறும் 500 ரூபாய் வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 போடுறேன்னு உள்ளே அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டால் தானே புண்ணியம் ஒன்னே சேரும்னே. அவன் என்னைய பார்த்து சொன்னால் உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. என்ன பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனால் பஞ்சாமிரதத்துக்கு வழியில் டீக்கு வழியில். எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்க இந்த விழாவை பாருங்க. ஒரு காலத்தில் இந்த ரோட்டில் பைக்கில் போனவன் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் சொன்னாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொன்னார்கள். இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையிலே பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில் வேகமாக போறாராம் அவசரமாக. மாரியம்மா இங்கேருந்து கிசு விட்றான் மாரியம்மா, ஏன்னா அண்ணன் அவசரமாக போறாராம். போய் ஒரு ரூபா ஒரு ரூபா உண்டியலில் போட்டால் லேட் ஆயிருமா. இங்கேருந்து ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா இந்தா டேக் it எடுத்துக்க. மாரியம்மா ரிட்டர்னில் ஒரு சுண்டு சுண்டு. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில் போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் நம்மள்ட்ட வேலையை காட்டும். வாழ்க்கை இன்னைக்கு அந்தளவுக்கு சிக்கலில் இருக்குல்லங்க. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. மைக் செட் ஒரு காலத்தில் அப்படியா இருந்துச்சு. மைக் செட் நம்ம கோயில் திருவிழாவில் மைக் செட் போடுறோன்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு சைக்கிளில் 2 பெட்டி 2 குழா கொண்டு வருவாங்க. அந்த குழாயை ஊர்லேயே இருக்க பெரிய மரத்தில் கட்டி விட்டுட்டு இங்கேருந்து ஒரு பெட்டியில் தோசை கல் இருக்கும், ஒரு பெட்டியில் தோசையாக சுட்டு அடுக்கியிருக்கும். இந்த தோசையை தூக்கி அதில் வச்சு இப்படி சுற்றி விடுவார். கிருட்டு கிட்டு கிருட்டுன்னு சுற்றி விட்டு இந்த முள்ளை தூக்கி அதில் வச்சோம்னா பாட்டு பாட ஆரம்பிக்கும். அப்போ தான் அவசரமாக போயிருப்பார், முள்ளு சுற்றாமல் நின்றுக்கிறோம். அப்புறம் திருப்பி மறுபடியும் சுற்றி விடுவார். இப்படி சுற்றி விட்டு தூக்கி வச்சா பாட்டு பாடுச்சு. இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாம் கம்ப்யூட்டர் அப்படியே உள்ளே பூந்து சிஸ்டங்கள் மாறிடுச்சு. பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பெட்டி வச்சிருக்காரு பாருங்க. அந்த பெட்டிக்குள்ளே அவ்வளவே அடக்கி வச்சிருக்காரு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.